Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சிக்கன் கிரேவி. இது சாதத்துக்கு மட்டுமில்லை, தோசைக்கு சப்பாத்தி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் கால் கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். கிரேவி மசாலாவுக்கு கொஞ்சம் இஞ்சி, ஒரு மூணு பூண்டு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி, ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா மிளகு சேர்க்கறதுனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இந்த க மிளகா வந்து காரம் இருக்காது, அதனால் ஒரு நாலு மிளகாய் சேர்த்துருக்கேன். அதே மிளகாய் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி நல்லா பொடி பொடி நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்க தேவையில்லை, இந்த தயிர் போதுமானதாக இருக்கும். பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சிக்கனோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு தட்டு போட்டு மூடி ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் அதை நல்லா ஊற விட்டுருங்க. அப்போ தான் இந்த மசாலா நல்லா சிக்கனில் ஊறி வரும். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இது பாருங்கள், சிக்கன் நல்லா ஊறி வந்திருக்கு. புதினாவும் கொத்தமல்லி சாரெலாம் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ ஒரு பேனில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அது நல்லா காஞ்ச உடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடி நறுக்கிட்டு இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும், அது வரைக்கும் வதக்கிட்டே இருங்க. நல்லா வதங்கின உடனே இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனும், காஷ்மீர் சில்லி பவுட்ரு வந்து ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மசாலா சிக்கனில் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், நல்லா பார்த்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா சாஃப்டாகிடும். வெங்காயம் நல்லா சாஃப்டான உடனே இப்போ ஊற வச்சுருக்கிற சிக்கனையும் சேர்த்துக்கலாம். அந்த மசாலாவோடய சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்க்கணும். அது சிக்கன் ஊற வச்ச அந்த பவுலில் கொஞ்சம் அலசிட்டு தண்ணியோட அது ஒரு கால் டம்ளர் இருக்கும். கூட ஒரு முக்கால் டம்ளருக்கு தண்ணி சேர்த்து நல்லா இதை வேக விடணும். உங்கள் கிரேவி எவ்வளோ தூரத்துக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே தயிர் வேறு சேர்த்துருக்கோம், அதனால் கிரேவி நல்லாவே வரும். சேர்த்துட்டு நல்லா வேக விடணும். சிக்கன் நல்லா வேகணும். ஒரு இருபது நிமிஷமாவது ஆகும். நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சிக்கன் கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கு. மசாலா நல்லா சேர்ந்துடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நீங்கள் நல்லா குக் பண்ணிவிடுங்க. ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. அவ்வளோதான். இந்த கிரேவியை உடனே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. ஏன்னா நம்ம இரும்பு பாத்திரத்தை செஞ்சுருக்கோம், அதனால் வேறு பவுலுக்கு மாற்றிடுங்க. சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த கிரேவி வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப இதே செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.